கிருஷ்ணசாமியோட பயாலஜிக்கல் ஃபாதர் அண்ட் மதர் ரெண்டு பேருமே எஸ்சி அருந்ததியர் கம்யூனிட்டியை சேர்ந்தவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் கரிகால மள்ளர் நேற்றுக்கு வந்து ஒரு வீடியோ போட்டார். அந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கிருஷ்ணசாமி வந்து தமிழர் கிடையாது, அவர் தேவேந்திரன் கிடையாது, அவர் வந்து ஒரு பச்சை தெலுங்கர், அவர் வந்து அருந்ததியர் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவில் வந்து சொன்னாருங்க. பல ஆதாரத்தை வந்து எடுத்து காட்டுறாரு. அதில் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அப்பா, ஒரு அப்பா இல்லைங்க, ரெண்டு அப்பா வந்து இருக்காங்க கிருஷ்ணசாமி அவர்களுக்கு. அவங்க அம்மா தாமரை அப்படிங்கிறவங்க. அவங்க அம்மாவுக்கு வந்து முதல்ல கல்யாணம் நடக்குது. அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரெங்கராஜன் மாதாரி, அதாவது அருந்ததியர். அதாவது இவங்க அம்மா தாமரை வந்து அருந்ததியர். அவங்களுக்கு முதல் கல்யாணம் நடக்கு ப முதல் கல்யாணம் வந்து பண்ணுறாங்க ரங்கராஜா அப்படிங்கிற அருந்ததியர், அதாவது மாதாரி கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க. இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு பிறக்கிற குழந்தை டாக்டர் கிருஷ்ணசாமி. அதுக்கப்புறம் அவங்க அம்மா தாமரை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஸ்டெப் ஃபாதர், அதாவது இரண்டாவது க தான் கல்யாணம் பண்ணுறாங்கல்ல, அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கருப்ப குடும்பர். இந்த கருப்ப குடும்பர் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவை ரெண்டாவதாக கல்யாணம் பண்ணிக்கிறார். இல்லைன்னா அவங்க அம்மா வந்து கருப்ப குடும்பர் ரெண்டாவதாக கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆக்சுவலாக இவர் யார்? மாதாரி அருந்ததியர். ஆனால் இவர் எப்படி வந்து ஏமாத்து வேலை வந்து பார்த்துருக்காரு அப்படின்னு அண்ணன் கரிகால சொல்கிறார் அப்படின்னா, இவர் வந்து ரெண்டாவது பே ரெண்டாவது அப்பா இருக்கார்ல இந்த கருப்ப குன்று, அவரோட அவர் தான் என்னுடைய ஃபாதர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் பண்ணணும், நானும் தேவேந்திர வேளாளர் மாதிரி காட்டிக்கிட்டு தேவேந்திர குல மக்களை வந்து ஏமாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அப்படி வந்து சாதி சான்றிதழ் போலி சாதி சான்றிதழ் வாங்கினவர் தான் இந்த போலியான கிருஷ்ணசாமி. அவர் வந்து ஒரு பச்சை தெலுங்கர் அப்படின்னு போட்டு உடச்சிட்டாரு. செமசாக்கு. இதே கருத்தை வந்து சவுக்கு சங்கர் அவர்களும் பேசியிருக்காரு. சவுக்கு சங்கருக்கும் நம்மளுக்கும் பல கருத்து முரண்பாடு இருந்தால் கூட இந்த மாதிரி சில விஷயங்களை சவுக்கு சங்கர் போட்டு வந்து உடச்சி விட்ருக்காப்புல. ரொம்ப நாளைக்கு முன்னாடியே சவுக்கு சங்கர் பேசியிருக்காப்புல, இந்த மாதிரி கிருஷ்ணசாமி வந்து தேவேந்திர குல சமூகமே கிடையாது, மிகப்பெரிய தமிழ் சமூகத்தை அடையாளமாக வச்சுக்கிட்டு ஏமாற்றிக்கிட்டு அந்த மக்களை வந்து அடமானம் வச்சு ஏச்சி பொழைச்சிக்கிட்டு இருக்க ஒரு நபர் தான் இந்த கிருஷ்ணசாமின்னு சொல்லி சவுக்கு சங்கர் வந்து சொல்லியிருக்காரு. அதை தான் இந்த அண்ணா கரிகாலன் வந்து பார்த்தீங்கன்னா பல ஆதாரங்களோட, அதாவது எப்படி கண்டுபிடிக்கிறாங்க, இவர் வந்து பார்த்தீங்கன்னா தேவேந்திர கிடையாது எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா வந்து ஒரு வழக்கு வந்து போடப்படுது. இவர் வந்து இவருடைய தாய் தந்தை யார், கிருஷ்ணசாமி அப்படிங்கிறவர் யார், கிருஷ்ணசாமியுடைய அந்த பின்புலம் என்ன அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் வந்து ஒரு கேஸ் வந்து போடுறாங்க. அதை தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய ஜட்ஜி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, கோவை சவுத்தில் இருக்கக்கூடிய தாசில்தார், ஏன்னா தாசில்தார் தானே தா சாதி சான்றிதழ் வந்து கொடுப்பாங்க, இவங்க என்ன சமூகம் அப்படின்னு சொல்லி பார்த்து, அப்போது இவர் வந்து கோவை சவுத்தில் பிறந்தேன் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணசாமி சொன்னோன்னே அங்கே இருக்கக்கூடிய தாசில்தார்கிட்ட வந்து இது பண்ணியிருக்காங்க. அந்த இங்கே போய் செக் பண்ணி சொல்லுங்கள், இவர் உண்மையாலுமே வந்து தெலுங்கரா இல்லை தமிழரா, அதாவது மாறாது மாதாரியா இல்லை தேவேந்திரரான்னு சொல்லுங்கள் அப்படின்னு நீதிபதி வந்து சொல்ல, உடனே அங்கே இருக்க தாசில்தார் வந்து போய் பார்த்தீங்கன்னா களத்தில் வந்து இவர் படித்த ஸ்கூலு, படித்த சர்டிஃபிகேட்டு, இவங்க சொந்தக்காரங்க, அக்கம் பக்கக்காரங்க, இவங்க குலதெய்வம் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக வந்து ஆராய்ச்சி வந்து பண்ணுறாங்க. ஆராய்ச்சி பண்ணதுக்கப்புறம் இவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னாருங்க. அப்போ தான் வந்து வெளியே வருது நம்ம கிருஷ்ணசாமி அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அப்பா ஒரு அம்மா. அதில் வந்து முதல் கணவர் இருக்கார் இல்லையா, அந்த ரங்கராஜன் அப்படிங்கிறவர் பிறந்தவர் தான் அந்த கிருஷ்ணசாமி அப்படிங்கிறத போட்டு வந்து வெட்ட வெளிச்சமாக உடச்சி போச்சு. அப்போ இப்போ வந்து இவ்வளோ பெரிய உண்மையை வந்து அண்ணன் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆதாரங்களை கொட்டி தீர்த்திருக்காரு. தேவேந்திர சமூகத்துக்கு இந்த கிருஷ்ணசாமி வந்து எவ்வளோ பெரிய துரோகங்கள்லாம் செஞ்சார். ஒரு ஒரு தடவையும் அந்த சமூகம் வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கப்படும் போது எல்லா இடத்துலையும் வந்து காட்டி கொடுத்த வேலையை பார்த்துருக்காரு இந்த கிருஷ்ணசாமி. இந்த அதாவது துரோகம் பண்ணியிருக்காரு தான் ஒரு தேவேந்திர சமூகம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உள்ளே வந்து துரோகம் பண்ணவர் தான் இந்த கிருஷ்ணசாமி அப்படின்னு சொல்லி பல வரலாறுகளை வந்து எடுத்து பேசுகிறார். கொடியங்குளம் கலவரத்துலேருந்து ஆரம்பித்து எல்லா மாஞ்சோலை படுகொலை எல்லாத்தையும் பற்றி பேசியிருக்கார். இப்போது நம்மளுக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, கிருஷ்ணசாமி வந்து ஒரு பச்சை தெலுங்கர் அப்படின்னு சொல்லி அந்த ஆதாரங்களை, ஏன்னா இந்த இது இந்த ஆதாரமே இருக்குது, நம்ம சும்மா சொல்ல. இந்த பாருங்கள், Doctor Krishnasamy cannot claim that Karuppa Kudumban as a father, actually one of Mister Rangarajan with belong a Madari community in the biologically father of Doctor Krishnasamy. இந்த இடத்துல பார்த்துங்க, அதாவது Mister Rangarajan who belong the Madari community இந்த biologically father of the Krishnasamy. கிருஷ்ணசாமிக்கு பயாலஜிக்கலி ஃபாதர் யார்? அதாவது இரத்த உறவு யாரோட இருக்குது? கருப்ப குடும்பனோட இல்லை. இரத்த உறவு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரங்கராஜன் அப்படிங்கிற மாதாரியோட தான் இருக்குது. Karuppa Kudumban is the only guardian step father. இது வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் வந்த ஒரு அறிக்கை, அதாவது கோர்ட்டில் ஜட்ஜி அவர்கள்ட்ட அந்த தாசில்தார் அவர்கள் கொடுத்தது. அப்போ இவர் வந்து ஒரு பச்சை தெலுங்கர். அப்போ இவர் வந்து தமிழர்களுக்கு எந்த அளவுக்கு எதிராக செயல்படுறாரு அப்படிங்கிற உண்மையை வந்து பார்த்தீங்கன்னா கரிகால மல்லை வந்து உடக்கிறாரு. முதல்ல அண்ணன் seeman வந்து கல் இறக்குறாருல, இந்த கல்லுக்கு எதிர்க்காக எதுக்குடா இவர் வந்து பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிச்சு. ஏன்னா கல் வந்து தமிழரோட உணவு, ஆண்டாண்டு காலமாக வந்து அவையும் அதிகமான கல் வந்து குடித்தாங்க அப்படின்னு சொல்லி இருக்குது. அதேமாதிரி தமிழ் சங்க இலக்கியம் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா கல் வந்து தமிழோட உணவாகவே இருக்குது. தமிழருடைய ப எப்படி மா ப பலா அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இருக்குதோ, முக்கனி இருக்கோ, அதே மாதிரி வந்து பனையும் வந்து தமிழருடைய ஒரு தேசிய மரமாக இருக்குது. தமிழருடைய தேசிய மரமாக இருக்குது, விவசாயத்துக்கு முக்கிய பொருளாக இருக்குது. அது பதனி, கருப்பட்டி எல்லாமே வந்து வரக்கூடிய ஒரு தமிழருடைய பாரம்பரியமாக இருக்கக்கூடிய ஒரு கல் மரம், அதிலிருந்து வரக்கூடிய அந்த பால், அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆண்டாண்டு காலமாக குடிச்சுட்டு இருக்கோம். அதுக்கு எதுக்கு இவர் இவ்வளோ தூரம் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்? அதிலே வந்து உருட்டுறாரு, எச்சரிக்கை மாதிரி கொடுக்குறாரு. seeman வந்து இதுக்கு மேலே பாஞ்சாந்தேதி ஏறிட்டார், நாங்கள் வந்து விட்டுட்டோம், போராட்டம் பண்ணுறோம்னு சொன்னால் விட்டுட்டோம். ஆனால் seeman இதுக்கு மேலே பனை மரம் ஏறினார் அப்படின்னா நாங்கள் அந்த பனையை அந்த பானையை வந்து உடச்சி விட்ருவோம், அருவாளை வந்து எடுத்துட்டு விடுவோம் அப்படி இப்படின்னு இவர் வந்து சீனை கிரியேட் பண்ணுறாரு. அப்புறம் சொல்கிறாரு, இந்த மாதிரி கல் வந்து பார்த்திங்கன்னா குடிச்சு கொடுத்தேன் சொத்தெல்லாம் வந்து எழுதி கொடுத்துட்டாங்க. அந்த முத சொத்தெல்லாம் வச்சுருந்தாங்களாமா, சொத்தெல்லாம் அந்த கல்லை குடிச்சிட்டு அந்த மரத்தடியிலே படுத்துக்கிட்டு அந்த புருஷனும் பொண்டாட்டியும் படுத்துக்கிட்டு சொத்தெல்லாம் எழுதி கொடுத்துட்டாங்கன்னு உருட்டு உருட்டு கதையை உருட்டி விட்டுருக்காரு. அப்படி பார்த்தா இவர் என்ன பண்ணியிருக்கணும், டாஸ்மாக்கை தான் மூடுன்னு போராட்டம் பண்ணியிருக்கணும். ஏன்னா இதில் நாலு பர்சன்ட் ஆல்கஹால்னா அதில் நாற்பது பர்சன்ட் ஆல்கஹால், அதை குடிச்சு குடிச்சு தான் என்ன பண்ணிச்சாங்க, சொத்தெல்லாம் எழுதி வாங்கியிருக்கேன் அப்படின்னா கூட அதில் ஒரு நேர்மை இருக்குது. இதில் என்னையா நேர்மை இருக்குது? அதாவது கல்லை வந்து ரெண்டு செம்பு குடிச்சிட்டா உடனே அது போதைக்கு வந்து ம மட்டையாகி எல்லாம் ஆயிடுவாங்க. இவராக ஒரு கற்பனை கதையை வந்து எடுத்து வச்சுக்கிட்டு தமிழருக்கு எதிராக வன்மத்தை பரப்புறாரு. அப்பயே நம்மளுக்கு வந்து ஒரு சந்தேகம் வந்துச்சு, நம்ம பதிலடி வந்து கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ தான் தெரியுது, ஒரு தெலுங்கராக இருக்கவர் தமிழரோட அந்த பாரம்பரியத்தை பற்றி என்னத்த தெரிய போகுது அப்புறம் இன்னொரு விஷயத்தை வந்து சொன்னாருங்க, ஜல்லிக்கட்டு போராட்டம் இருந்துச்சுல்ல, இதை பாருங்கள், அந்த ஜல்லிக்கட்டு தடையை நீக்கணும்னு போராடுறாங்களா அந்த இளைஞர்கள், அவங்கள வந்து மாடு மேய்க்க சொல்கிறாரு. அதாவது தமிழரோட வந்து பாரம்பரிய விளையாட்டு ஜல்லிக்கட்டு, அந்த ஜல்லிக்கட்டை வந்து தடையை நீக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழர்களை வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டம் அந்த பதினேழு அந்த காலகட்டத்தில் வந்து போராட்டம் பண்ணிருக்கோம். அப்போது எல்லா தமிழர்களும் ஆதரவு கொடுக்குறாங்க, எல்லா தமிழரும் களத்தில் இறங்கி போராடுறாங்க, அம்மா தங்கச்சி அப்பா எல்லாரும் போராடுறாங்க. தமிழ்நாடு முழுக்க பெரிய ஒரு போராட்டம் நடக்குது. அப்போ இவர் என்னம்மா சொல்லியிருக்காரு, க அதாவது இந்த ஜல்லிக்கட்டை தடை பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. அப்போ எந்த அளவுக்கு தமிழர்களுக்கு வந்து எதிராக இருக்கார் அப்படின்னு சொல்லி நல்லா தெரியுதா? இந்த இடத்துல தான் அண்ணன் கரிகால மல்லன் வந்து இவருடைய மோத்திரையை வந்து கிழிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து குடிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழர் பூரா வந்து போராட்டம் பண்ணியிருந்தா இந்த கிருஷ்ணசாமி என்ன சொல்கிறாருன்னா, குடிவாரி கணக்கெடுப்பு எடுக்கக்கூடாது. இந்த பிரேமலதா சொன்னாங்க இல்லையா, குடிவாரி கணக்கெடுப்பு எடுக்கக்கூடாது, எடுத்தால் பிரச்சனை வரும், நான் வந்து அதை எடுக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களே. ஏன்னா அவங்க தெலுங்கு நியூஸ் பேப்பர் படிக்கிறவங்க, அவங்க வந்து ஒரு தெலுங்கராக இருக்கவங்க, அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் இவரும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு, சொல்லியிருக்காரு, சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து எடுக்கக்கூடாது, தமிழர்களை வந்து க நாடார் எவ்வளோ கோனார் எவ்வளோ தேவலர் எவ்வளோ எல்லாம் எடுத்து தமிழருக்கு உரிய இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம போராடினா அதெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னா, அப்போது இவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா ஆரம்பத்துலேருந்தே தமிழருக்கு எதிராக தான் இருக்குது. இப்போ தான் seeman அவர்கள் டேரெக்டாக அடித்து நம்மள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி கட்டிக்கிறாரு. இப்போ இதெல்லாம் பார்க்குற அந்த தேவேந்திர மக்கள் வந்து புரிஞ்சுக்குங்க, அண்ணன் இதை சொன்னது நான் கிடையாது, இது சொன்னது விமல் கிடையாது, இது சொன்னது ஐயா அதே தேவேந்திர சமூகத்தை சேர்ந்த கரிகால அண்ணன், கரிகால மல்லர். அவர் பேரே வந்து மல்லர் அப்படின்னு சொல்லி மல்லர் குடும்பர்னு ஒரு முறையாக பள்ளர், அதில் வந்து வரக்கூடிய தேவேந்திரர் தான் உண்மையான ஆதித்தமிழர் தான் அண்ணன் கரிகால மல்லன். சரியா? அவர் சொன்ன கருத்தை இப்போ நான் சொல்கிறேங்க, நானாக ஒரு கதையை வந்து இட்டு சொல்ல. அதனால சில பேர் வந்துட்டு பா நீ வந்து கிருஷ்ணசாமியை தெலுங்கர் என்று சொல்கிறாய் அப்படின்லாம் வந்து உருட்டக்கூடாது. சொன்னவர் அதை சொன்னவர் யார்? அண்ணன் கரிகால மல்லர் வந்து சொன்னார். அப்படி பார்க்கும்போது முழுக்க முழுக்க என்ன பண்ணுறாரு, தேவேந்திரருக்கும் இவர் எதிராக செயல்படுறாரு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழர்களுக்கும் எதிராக செயல்படுறாரு. தமிழருடைய உணவு கல் அப்படின்னா அது விஷம் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி தமிழருடைய அந்த விளையாட்டு வீர விளையாட்டு சல்லிக்கட்டு அப்படின்னா அதை தடை பண்ணணும் போய் ஆடு மேய்ங்கிறாரு. அதே மாதிரி குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்து இடஒதுக்கீடு கொடுக்கணும் தமிழர்கள் போராடினா டேரெக்டாக குடிவாரி கணக்கெடுப்பு எடுக்கக்கூடாது அப்படிங்கிறாரு. அப்போ இவருடைய அந்த பின்புலத்தை வந்து நம்ம இந்த காணொலியை போட்டு எல்லா மக்களுக்கும் தெரிவிக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய நினப்பாக இருந்துச்சு. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.